காரை ரிவர்ஸ் எடுக்க முற்பட்ட போது நாற்பது அடி ஆழ கிணற்றில் காருடன் விவசாயி நீரில் மூழ்கிய சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அவரை மீட்பதற்காக அதில் இறங்கிய மீனவரும் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். கிணற்றில் பெட்ரோல் நெடி ஏற்பட்ட நிலையில் ஒருவர் மூச்சு திணறி உயிரிழந்திருக்கிறார். விவரங்களோடு செய்தியாளர் சரவணன் இணைகிறார். சரவணன், என்ன நடந்தது? இரண்டு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்துள்ள செண்பகப்புதூர் அருகில் உள்ள முள்ளிக்காபாளையம் என்ற கிராமத்தில் வசிப்பவர்தான் விவசாயி சிவகுமார். இரண்டு குழந்தைகள் மற்றும் மனைவியுடன் அவரது இல்லம் அருகேயே இருக்கின்ற கிணற்றில் தான் இந்த விபரீத சம்பவம் நேற்று இரவு நடந்துள்ளது. தனது உறவினர் காரை எடுத்துக்கொண்டு நேற்று மாலை சுமார் ஆறு மணி அளவில் காரை இயக்கிய பொழுது வீட்டின் அருகிலேயே எண்பது அடி உயரம் உள்ள அந்த கிணற்றில் காரை பின் பின்னோக்கி இயக்கும் போது எதிர்பாராத விதமாக அந்த கிணற்றுக்குள் தடுப்புச் சுவற்றை உடைத்துக் கொண்டு கார் பின்னோக்கி வேகமாக சென்றதில் அவர் கிணற்றுக்குள் காருடன் பாய்ந்து விட்டு விழுந்து விட்டார். இதில் சிவகுமார் காருடன் இடிபாடுகளுக்குள் சிக்கி தண்ணீரில் மூழ்கினார். இந்த எண்பது அடி ஆழம் உள்ள இந்த கிணற்றில் சுமார் நாற்பது அடி அளவில் தண்ணீர் இருந்ததால் காருடன் மூழ்கிய சிவகுமார் வெளியே வர முடியாமல் தண்ணீரிலேயே மூழ்கினார். சத்தம் கேட்டு வெளியே வந்த உறவினர்கள் உடனடியாக தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் சிவகுமாரை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். காரில் இருந்த சிவகுமார் தண்ணீரில் மூழ்கி இறந்திருக்கலாம் என்று அச்சம் நிலவியது. அப்பொழுது சுமார் நான்கு மணி நேரமாக நீண்ட போராட்டத்திற்கு பிறகும் அந்த காரை மேலே எடுத்து வர முடியாத காரணத்தினால் மீனவர்கள் நான்கு பேர் அந்த கிணற்றுக்குள் இறங்கி மீட்கும் மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். ஆனால் தண்ணீரை வெளியேற்றினால் மட்டுமே தாங்கள் இறங்க முடியும் என கூறியதால் பாதி கிணற்றில் இருந்த பாதி அளவு தண்ணீர் வெளியேற்றப்பட்டது. அந்த நான்கு மீனவர்களும் பிறகு தண்ணீர்கள் மூழ்கி அந்த அந்த கிரேன் மூலம் அந்த காரையும் சிவகுமாரையும் மேலே எடுத்து வருவதற்காக இறங்கினார்கள். தண்ணீரில் காரில் இருந்த பெட்ரோல் மற்றும் ஆயில் ஆகிய கலந்து நச்சுத்தன்மையாக மாறியதால் கிணற்றின் மூழ்கிய நான்கு மீனவர்களுக்கும் மீச்சு மூச்சு திணறல் ஏற்பட்டது. மூன்று மீனவர்கள் தப்பித்து வெளியே வந்து விட்டனர். அந்த மூர்த்தி என்ற மீனவர் மட்டும் மூச்சு திணறல் ஏற்பட்டு வெளியே வர முடியாமல் தண்ணீரிலேயே மூழ்கிய மூழ்கினார்.
விடிய விடிய இந்த மீட்பு பணி நடந்தது. இன்று அதிகாலை மூன்று முப்பது மணி அளவில் தண்ணீர் முழுவதும் வெளியேற்றப்பட்ட பிறகு கிரேன் மூலம் கார் மற்றும் காரில் இருந்த சிவகுமார் மற்றும் அவரை காப்பாற்றச் சென்று உயிரிழந்த மீனவர் மூர்த்தி ஆகியோர் கிணற்றிலிருந்து வெளியே எடுத்து வரப்பட்டனர். காருடன் கிணற்றுக்குள் பாய்ந்து இறந்து போன விவசாயி சிவகுமார் மற்றும் அவரை காப்பாற்றச் சென்ற மீனவர் மூர்த்தி ஆகியோர் உயிரிழந்த சம்பவம் இப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
நன்றி சரவணன், விவரங்களை வழங்கியமைக்காக.